இன்றைக்கி தேட்டர் ரிலீஸ் ஆன படம் தான் ரைட்டுன்னு ஒரு படம் ஒன்று. அந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு எப்படி சொல்றது, இது ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்டென்ட்டாக இருக்கே அப்படின்னு இருக்கே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா பாம்பு வச்சு தான் ஒரு கதையே நகரும். எப்படின்னா ஒரு மந்திரி நடக்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, ஒரு விமான நிலையம், மஹாலு, அப்புறம் ஒரு திருமண மண்டபத்தில் இப்படிலாம் பாம்பு வைக்கிற மாதிரி தான் நம்ம பார்த்துருப்போம். அது வந்து போலீஸ் தடுக்கிற மாதிரி ஏகப்பட்ட படத்தை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அந்த பாம்பே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சா என்ன ஆகும், அதுதான் இந்த ஒரு படத்தோட கதையாக இருக்குது. அங்கே சுற்றி இங்கே சுற்றி போலீஸ் ஸ்டேஷன்லேயே பாம்பு வச்சிருவானுங்க. இது யார் வச்சா, எவர் வச்சா, இது எது எதனால இப்படி பண்ணானுங்க வச்சானுங்க, இதுதான் அந்த ஒரு படத்தோட கதையாக இருக்குது. அந்த பாம்பு வைக்கிற ஆள் யார், அவருக்கு என்ன பிரச்சனை இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவருக்கு பாம்பு வச்ச அந்த ஒரு ஹேக்கர் வந்து பேசுகிறாப்புல. இது எதனால பேசுகிறாப்புலன்னா, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துல நடந்த சம்பவம் இதுக்கு உடனே இப்போயே தீர்ப்பு கிடைக்கணும் வைக்கணும் அப்படின்னு ஒரு பக்கத்தில் வந்து ஒரு கட்டளையிறாப்புல. இதெல்லாம் போலீஸ் ஒரு பக்கம் நிறைவேற்றுது. அதுக்கப்புறம் அவரு இன்னொரு ஒரு கோரிக்கை வைக்கிறாப்புல. அந்த கோரிக்கை என்னவா இருக்குது, அதான் இந்த ஒரு படத்தோட கதையாக இருக்குங்க. ஆனால் அந்த ஒரு படத்தை பார்க்கும்போது நமக்கு எப்படி சொல்கிறது, டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்டென்ட்டாக தான் இருக்குது. நீங்கள் படம் பார்க்கும்போது அப்படி தான் தெரியும். இந்த படம் பார்க்கும்போது செம்ம ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர நமக்கு செம்ம ஒரு விறுவிறுப்பாகவும் எங்கேஜிங்காக தான் வச்சுருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இதில் நம்ம மெயினாக சொல்ல வேண்டிய மூணா ரமேஷ், அவரை வச்சிருந்த ஒரு படமே வேறு லெவலில் நடிச்சிருப்பாப்புல. அவரும் நம்ம மூணா ரமேஷும் நம்ம தங்கதுரை இவர் ரெண்டு பேரும் காம்பினேஷன் இந்த படத்தில் வேறு லெவலில் இருக்குங்க. ஏன்னா நீங்கள் படம் பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அவர் அந்த சீட்டை விட்டு எந்திரிச்சா அந்த பாம்பு வந்து வெடிச்சிடும். மூணா ரமேஷுக்கு ஒரு ஒரு சரியான ஒரு கேரக்டராக வச்சிருப்பார். அதை பார்க்க செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அவ அவருக்கு தங்கதுரைக்கு நடக்கிற அந்த பாண்டிங்லாம் பார்க்கும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம நடராஜன், நம்ம நாட்டி ஸ்டார்டிங்கில் ஒரு கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் சீனில் வருவாப்புல. அப்புறம் என்னடா அந்த ஒரு படத்தில் ஒரு ஆளே காணோம்னு பார்க்கும்போது லாஸ்ட்டாக ஒரு ட்விஸ்ட் ஒன்று கிட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வருவாப்புல. வேற லெவலில் ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாப்புல. அதை பார்க்கும்போது நமக்கே எப்படி வேற லெவலில் நடிச்சு கொடுத்து போயிட்டே இருப்பாப்புல. அதுக்கப்புறம் நம்ம மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது இல்லை ஒரு இல்லை அருண் பாண்டியன், அவர் வந்து ஒரு படத்தோட பார்க்கும்போது அவர் தான் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று ஒன்றா வருவாப்புல. அதுக்கு அடுத்து அவர் வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவருக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு நமக்கு பார்க்கும்போது இதில் ஏகப்பட்ட டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருப்பார். அது பார்க்கும்போது அவர் எதனால் இப்படி வந்திருக்காப்புல வச்சிருக்காப்புலன்னு பார்க்குறது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஆனால் அவர் ஒரு வேறு விஷயத்துக்கு வருவாப்புல, அவர் வந்து வேறு விஷயத்துக்கு வந்து கடைசியில் பார்த்தா அவருக்கு ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சுருப்பானுங்க. பாம் ஸ்குவாட்ல இருந்து ஒரு பெரிய ஆளாக இருப்பாப்புல. ஆனால் அதுக்கெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ஒரு சரியான கேரக்டர் அந்த ஒரு படத்தில் இருக்குது. அக்ஷரா ரெட்டின்னு ஒரு ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. அவங்க அவங்க பார்க்க ஆக்டிங் பார்க்கும்போது நமக்கே எப்படி சொல்கிறது, ஓரளவுக்கு ஓகே அப்படிதான் நமக்கு தோணுச்சு. ஏன்னா நம்ம யுவினா பார்வதி அப்படின்னு ஒரு கேரக்டர் ஒன்று, அந்த கேரக்டர் நமக்கு பார்க்கும்போது யாருன்னா நம்ம வீர படத்தில் சின்ன பிள்ளையா ஒரு கேரக்டர் ஒன்று நடிச்சிருப்பாங்கல்ல, அவங்க தான் இந்த ஒரு படத்தோட ஒரு ஹீரோயினே நடிச்சிருப்பாங்க. அது அவங்க ஆக்டிங் இதில் எதுவும் சொல்கிற அளவுக்கு இல்லை, ஏதோ ஓரளவுக்கு ஓகேப்பா அப்படிதான் நமக்கே தோணுச்சு. மித்தபடி நம்ம நம்ம மியூசிக் டைரக்டர் பாலசுப்ரமணியன்னு ஒரு டேரக்டர் வந்து ஒரு ரெண்டு பாட்டுக்கிட்ட வர ரெண்டு பாட்டுக்கு ஓகே. மித்தபடி பிஜிஎம்லாம் போட்டு இந்த படத்தை முழுக்க முழுக்க ஒரு சமாளித்து வேறு லெவலில் அந்த ஒரு அந்த பிஜிஎம்லாம் கொடுத்துருப்பாப்புல. அது பார்க்கும்போது நம்ம சு பாலசுப்ரமணியனுக்கு ஒரு பாராட்டு நம்ம தெரிவிச்சே ஆகணும். அப்புறம் சினி சினிமா போட்டோகிராஃபி பொறுத்த வரைக்கும் பார்க்குறதுக்கு செம்ம ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரை நல்லா விறுவிறுப்பாக கொண்டு போயிருப்பாப்புல. மார்த்தாண்டன் அப்படின்னு ஒருத்தர் வந்து அந்த படத்தில் சினி சினிமா ஃபோட்டோகிராஃபராக இருந்திருக்காப்புல. கண்டிப்பாக அவருக்கு ஒரு பக்கத்தில் வாழ்த்து தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம மெயினாக அந்த ஒரு படத்தை எடுத்து நம்ம சுப்பிரமணியன் ரமேஷ்குமார் தான் இந்த ஒரு படத்தை வேறு லெவலில் எடுத்து வச்சிருக்காப்புல. ஏன்னா அது டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்டென்ட்டாக போட்டு இந்த ஒரு படத்தை எடுத்துருக்காப்புல. கண்டிப்பாக அவருக்கு ஒரு பக்கம் வாழ்த்து தெரிய வைக்கணும். ஃபஸ்ட் ஹாஃபும் நல்லா கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக போகிற மாதிரியே இருக்குது. ஆனால் செகண்ட் ஹாஃபும் கொஞ்சம் அந்த லவ் போர்ஷன்லாம் காட்டும் போது நமக்கு போதும்பா அப்படின்னு நமக்கு தோணுச்சு. ஆனால் அந்த அந்த லவ் போர்ஷன் பார்க்கும்போது நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்காது. ஆனால் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வர சீன்லாம் பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆக மொத்தத்தில் அந்த ஒரு படத்தை ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக அதில் ஒரு எப்படி சொல்கிறது.